Thanvi sports club Dasiniyapuram. அதனை தொடர்ந்து கணபதிபுரம் டி என் அறுபத்தி ஏழு விருதுநகர் ரெடியா இருங்கப்பா.
ஆளே இல்லைன்னா தூங்கிடலாம். வேற ஆளே இல்லை. என்ன தங்கச்சம்மா
இந்த தூக்கி போடுறா
ஆமா
அண்ணே, எட்டாம் நம்பர்ண்ணே.
பாப்பாவடி இரண்டு, மந்திரியோடை ஒன்று.
Seven Rose Vendar Puliyankulam Thanvi sports club Dasiniyapuram ரெடியா இருக்கணும்.
ஆமா, எதுக்கு இப்படி பண்றீங்க?
மேட்ச் முடிஞ்சதும் விளையாட்டி கிராஸ் தான்.
அண்ணன் தம்பி பங்காளிகள் ஆயிட்டீங்க இத்தனைக்கும். மாமா சின்ன கூட கிடையாது.
ஆ பாயா, நைட்டு போய் நான் இந்த லைன் நம்பரு.
ஏய்
ஜெர்சி நம்பர் ஒன்று அந்த சைடு, அந்த டீம் ஜெர்சி நம்பர் ஒன்று செயின் போட்டுருக்காங்க. செயினை கழட்டு. ஜெர்சி நம்பர் ஒன்று.
சூப்பர் ரைடுப்பா.
தம்பி, அந்த ஜெர்சி நம்பர் ஒன்று,
Super raid. Jersey number ஏழு சூப்பர் ரைடுப்பா.
ஜெர்சி நம்பர் ஒன்று
ஏய் தம்பி,
பாப்பாவுடி ஜெர்சி நம்பர் ஒன்று சீனா காட்டியா?
மந்திரியோட நாலு, பாப்பாவோட இரண்டு.
லைன் நம்பர் கொஞ்சம் பாருங்கப்பா.
இப்பதான் வந்தாங்க.
அண்ணே சொல்லுங்கண்ணே. அண்ணே சொல்லுங்கண்ணே. ஆ சரிங்கண்ணே, வாங்கண்ணே. நான் இந்த மா இந்த மாதிரி தான் வரும். இல்லைண்ணே, நீங்கள் வந்து விளாட்றீங்க டோர்னமெண்ட்டில்
சரக்கு பட்சமாக வந்தீங்க இல்லையா?
விளாட்றீங்களா?
ஏய், நல்லா துப்பு
பார்த்து போங்க.
ஏற்கனவே
மந்திரியோட ஐந்து வெற்றி புள்ளிகளும் பாப்பாவுடைய இரண்டு வெற்றி புள்ளிகளும்.
எப்படா கமிட்டி பாருங்கண்ணே, வாழைய வந்து சாப்பாடு போட்டு
புள்ளிகள் முன்னிலை மந்திரியோடை.
Seven Rose Velar Puliyankulam Thanvees Brothers Club Pasingapuram. அதனைத் தொடர்ந்து T F C Ganapathipuram A V R Aviyur ரெடியா இருந்துங்கப்பா. கணபதிபுரம் ஆவியூர்.
கைதட்டுங்கப்பா. மந்திரியோட ஆறு வெற்றி புள்ளிகளும் தேர்ட் ரைடு. மந்திரியோட அணியினருக்கு தேர்ட் ரைடு.
சூப்பர் எட்டாம் நம்பர். சிறந்த அட்வான்ஸ் டிஃபரன்ஸுக்கு மெடல் அன்பளிப்பு எல்லாமே இருக்குப்பா. சிறந்த பிரைஸ்.
டேய் மதனா.
மந்திரியோட பத்து வெற்றி புள்ளிகளும் பாப்பாவுடைய நாலு வெற்றி புள்ளிகளும். First of the change the board. மந்திரியோட பதினோரு வெற்றி புள்ளிகளும் பாப்பாவுடைய ஐந்து வெற்றி புள்ளிகளும்.
Seven Rose
ஆட்டங்களில் மந்திரியோட பதினோரு வெற்றி புள்ளிகளும் பாப்பாவுடைய ஐந்து வெற்றி புள்ளிகளும்.
புள்ளிகள் முன்னிலை மந்திரியோடை.
Seven Rose Velar Puliyankulam Thanvees Brothers Pasingapuram. T F C Ganapathipuram A V R Aviyur. ரெண்டு டீமும் ரெடியா இருந்துக்குங்க.
மந்திரியோடை பதினோரு வெற்றி புள்ளிகள், பாப்பாவுடைய ஐந்து வெற்றி புள்ளிகள்.
அம்மா டீ சாப்பிட்டு வருவோமா? யாருக்கு? வாங்கிட்டு கப்பு வாசல் போயிருக்கான். டீ வாங்கிட்டு வருவோமா?
வேடர் புளியாங்குளம் தண்டீஸ்
நீ மட்டும் போயிட்டு வரியா?
வாயா போயிட்டோமே. சைஸ் என்ன பண்ணி சொல்கிறேன்.
பிரதர்ஸ் பாசிங்காபுரம் பாசிங்காபுரம்
வந்து
கணபதிபுரம் ஆவியூர் நீங்கள் ரெடியா இருந்துக்கங்க.
நம்மளுக்கு சேர்த்து வாங்கிட்டு வா, அப்படியே பேசுகிறோம்.
மேலே
அதனைத் தொடர்ந்து மாவீரன் ஜெகன் பிரதர்ஸ் ஏடிஎம் பாசிங்காபுரம் டிஎன் அறுபத்தி ஏழு விருதுநகர் ரெடியா இருந்துங்கப்பா.
ரெண்டு பர்சன்ட்
Jagan brothers Pasingapuram ATM T N அறுபத்தி ஏழு விருதுநகர் ரெடியா இருந்துக்கங்க.
கப்பு இருக்கா? தரோம்.
ஆட்டக்கார கவனத்திற்கு கடைசி ஐந்து நிமிடம்.
ஏய் கீழே ஒரு பர்சன்ட் மூணாங்களா?
கடைசி ஐந்தே நிமிடம்.
சரி, மூணு வாங்கிக்க. என்ன என்ன பண்ணுறது? கப்பு வாங்கி தான் ஆகணும்.
பாப்பாவோட ஏழு புள்ளிகளும் மந்திரியோடை பதினோரு புள்ளிகளும்.
இருபது கப்பு வாங்கிக்க. எவ்வளோ வரும்?
ஃபேவரா மந்திரி ஓடை.
நூறுரூவா, நூற்றம்பது ரூபா. தெரியாமாம்மா?
இது முப்பது ரூபா தானே? முப்பது ரூபா.
சரி, பாரு, பார்த்துக்க. பார்த்தியா? போலாரம் போயிட்டு வா.
மந்திரியோடை பதினோரு வெற்றி புள்ளிகள், பாப்பா ஊர்தி பன்னெண்டு வெற்றி புள்ளிகள். புள்ளிகள் இரு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள் பன்னெண்டு பன்னெண்டு.
கடைசி மூன்றே நிமிடம். கடைசி மூன்றே நிமிடம். செவன் ரோஸ் வேடர் புளியாங்குளம் தண்டீஸ் பிரதர்ஸ் பாசிங்காபுரம்.
இருவரும் சம புள்ளிகள் பதிமூன்று பதிமூன்று.
போதாதுரா இந்த மாதிரி ஆடுங்க. அதை விட மோசம். ஆமா, இவர் தேவை பூரா போறாரு.
Last two minutes of play.
ஆட்டத்தின் கடைசி இரண்டு நிமிடம்.
ஏய்
இரு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள் பதிமூணு பதிமூணு.
இடியா உண்டியில போட்டுக்கோ. கிழிஞ்சிருக்கு கிழிஞ்சிருக்கு, உண்டியில போட்டு.
அண்ணே அண்ணே கேப்டன் ஒரு ஆள் மட்டும் பேசுங்கண்ணே.
ஏய் அருளு,
பாப்பாவுடி யாராச்சும் ஒரு ஆள் பேசணும். ஏய் தம்பி, யாராச்சும் ஒரு ஆள் வந்து பேசுங்க. பதினான்கு.
பதினாலு பதினாலு.
டேய் மச்சான் இங்கே பாரு. டேய் டேய், நீ ஏன் ஒன்றும் பேசக்கூடாதுடா. அவரை முடிவு எடுத்து சொன்னாங்கல்ல இப்போ.
கடைசி ஒரே நிமிடம்.
நீ ஏன் ஒன்றும் சொல்லக்கூடாது?
ஆட்டத்தின் கடைசி ஒரே நிமிடம். ஏய் பாயிண்ட் தூங்காதப்பா.
மந்திரியோட
பத்து நிமிஷம் தான் ஆச்சு.
பத்து நிமிஷமா?
எவ்வளோ நேரம் ஆடிருக்காங்க?
பதினேழு, பாப்பாவுக்கு பதினேழு, மந்திரியோடை பதினஞ்சு.
வாங்கடா
அண்ணே அண்ணே அவுட்டு வந்து
வாங்கடா முதல்ல. எப்படி பாரு சிவா, போலீஸ் போயிட்டாங்களா?
ஸ்கோர் போடல, பாயிண்ட் பார்த்தா போதும்பா.
யாருக்குமா? இந்த மேலே இருக்கவங்க அபிஷேலுக்கு பேசுகிறவங்களுக்கு அபிஷேக்.
அண்ணே அண்ணே யாராவது ஒரு ஆள் பேசுங்கண்ணே. மந்திரியோட ஒரு ஆள் பேசுங்க.
போடா சிவா.
அண்ணே வேடர் புளியங்குளம் பாசிங்காபுரம் வாங்கண்ணே, ரவுண்டு முடிஞ்சுனே. உங்களுக்கு தானே இப்போ ரவுண்டு.